நீங்கள் கொல்லிமலை போன அனுபவங்கள் ஏதாவது ஒன்று பகிர்றீங்களா?
நாங்கள் ஒரு முறை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு கொல்லிமலைக்கு மூலிகை பறிக்க போயிருக்கோம். போயிட்டு அரப்பளீஸ்வரர் கோயில் பக்கத்தில் தான் நான் தங்கியிருந்தோம். மூலிகை பறிச்சுட்டு வந்து தூங்கிட்டு இருக்கும்போது எனக்கு எழுந்து போ அப்படின்ற மாதிரி தோணுச்சு. நான் எழுந்து போகிறேன் காட்டுக்குள்ளே. எங்கே போகிறேன்னு தெரியல, நான் போய்கிட்டு இருக்கேன். ரொம்ப தூரம் போகிறேன். என் கூட வந்தவங்கெல்லாம் நான் எங்கேயோ போகிறேன் அப்படின்னு நினச்சிட்டு பயந்துட்டு அவங்களும் என் பின்னாடியே வந்துட்டாங்க. வந்துட்டு போய்கிட்டு இருக்கோம். போய் ஒரு இடத்துல போய் காட்டுக்குள்ளே நின்றுட்டேன். நின்னா அங்கே வந்து ஒரு மரம் ஒளியாக தெரிஞ்சுது. மரம் என்ன அப்படி இது லைட்டா அப்படின்னு நினைக்கும்போது அதுதான் ஜோதி விருட்சம் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அப்படி ஒரு அற்புதம் நிகழ்ந்தது. அந்த ஜோதி விருட்சத்தோட இது எப்படின்னா, கடல்ல இரவு நேரத்தில் கடல் பாசி ப்ளூ கலரில் வெளிச்சமாக தெரியும். அதை வந்து உயிர் ஒளிர்வு அப்படின்னு சொல்கிறாங்க. அதே தான் சயின்ஸில் இந்த மரத்தோட இது வந்து பயோலுமினசன்ஸ்ன்னு சொல்கிறது. அதைத்தான் நாங்கள் வந்து பௌர்ணமி தீர்த்தத்தில் இந்த ஜோதி விருட்சத்தை கலந்து வர மக்களுக்கு தீர்த்தமாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.